இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் Preethi Mixie Jar Service செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷு தேஞ்சு போச்சுங்க. இப்போ புஷ்ஷுக்கு நடுவில் சென்டராக ஒரு ராடு வச்சு நல்லா தட்டுங்க. தட்டினோம்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புஷ்ஷு கலந்துருங்க. தட்டக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்கிற அந்த பிளாஸ்டிக் ஸ்டெப்பு, அதாவது அந்த பேஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இத்து போனதுனால கொட்டி போச்சுங்க. இப்போ வந்து இது செட்டாகவே கிடைக்குங்க தனியாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த புஷ்ஷை கழட்டிட்டு ஒரு லென்த்தான 10 mm திருப்பியில் கரெக்டாக அழுத்தம் கொடுத்து லூஸ் பண்ணுங்கள். நீங்கள் சின்ன திருப்பியில் லூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஸ்டெப்பு மழுங்கிடுச்சுன்னா கழட்ட முடியாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன திருப்பியில் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு அந்த புஷ்ஷில் ஒட்டியிருக்க லப்பரை கழட்டிக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸில் இருக்கிற அந்த மவுண்ட்டை கழட்டிடுங்க. அதில் ஒரு லப்பர் ஸ்லீவ் இருக்கும், அது தனியாக எடுத்துக்கோங்க. ரெண்டுமே தனித்தனியாகவே கிடைக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வெறும் புஷ்ஷும் அந்த சைடில் இருக்க அந்த பிளாஸ்டிக் பேஸ் மட்டும் மாற்றுறேங்க. இப்போ இதுக்கு தகுந்த புஷ்ஷு மிக்சி கடையில் கேட்டோம்னாலே கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து பேக் சைடில் வச்சு லைட்டாக கட்டை சுற்றியில் தட்டுங்க. இந்த மாதிரி ஒரு பைப் வச்சுக்கிட்டு கரெக்டாக வச்சு கட்டை சுற்றியில் மெல்ல லைட்டாக தட்டி விட்டு மெல்ல சென்டராக கரெக்டாக உக்காந்துருச்சான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பலகையில் மெல்ல தட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேகமாக தட்டிக்குங்க. ஒரு ஓரமாக தட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு புஷ்ஷு சடிஞ்சிருங்க. அப்படி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஒரு பலகையை வச்சு மேலே சுற்றியில் தட்டி கூட மட்டமாக அணைச்சிக்குங்க. அணைச்சிட்டு அந்த புஷ்ஷை சுற்றி கொஞ்சம் ஃபெவிக்விக் விட்டுக்குங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ் கொண்டாந்துருக்கேன். அந்த பேஸை தனியாக எடுத்து இப்போ அந்த மவுண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹவுசிங்கில் லப்பர் சீல் மாற்றிடுங்க. மாட்டி விட்டு இந்த இது மாதிரி வச்சு இப்படி திருப்பி உட்கார வச்சு கரெக்டாக அந்த ஹோல்ஸுக்கு நேராக ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லப்பர் அந்த ஹோல்ஸுக்கு நேராக கரெக்டாக வச்சுட்டு அந்த மவுண்ட்டில் இருக்க மறைக்கெலாம் கொஞ்சம் க்ரீஸ் தடவிக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நேராக அந்த ஹோல்ஸுக்கு நேராக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அழுத்தி பிடிச்சி திருப்பி அந்த ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த Mixie Jar Service வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, RO service, PVC pipe company சம்மந்தப்பட்ட வீடியோஸ், ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிறது, எலக்ட்ரிக்கல் வீடியோஸ், ஸ்டார்டர் சர்வீஸ், இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பிண்டில் போடுறோம் டைட்டாக இருக்குதுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷு அந்த பேஸில் உட்கார வைக்கும் பொழுது கொஞ்சம் லைட்டாக அழுத்தமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரைமர் வச்சு நீங்கள் லைட்டாக திருப்பணுங்க. ரொம்ப ஆழமாக நீங்கள் திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லூஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஃப்ரீயாக இருக்குது அந்த ஸ்பிண்டில். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ரைமர் இல்லைன்னா ஒரு குச்சியில் எமரி ஷீட், நைஸ் எமரி சுற்றி விட்டு நீங்கள் லைட்டாக அறக்குனிங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடுங்க. இப்போ அந்த ஸ்பிண்டிலில் இந்த பிளேடு மாற்றி டைட் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வச்சு பார்க்குறோம். பார்த்திங்கன்னா கீழே ஸ்க்ரூவில் மோதிர மாதிரி இருக்குங்க. கொஞ்சமாக உயரம் தூக்கணுங்க, அதாவது ஒரு 3 வாசர் அளவுக்கு.
அந்த கீழ் மட்டத்துலேருந்து ஒரு 3 வாசர் அளவுக்கு உயரம் தூக்கினா போதுமானதுங்க. அதுக்கு மேலே ஹைட்டாக போனால் உங்களுக்கு தேங்காய்லாம் திருக்க திருக்கையாக உங்களுக்கு அரைக்குங்க. ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்படியே திருப்பிவிட்டு அந்த ஸ்டெப்புக்கு தகுந்த மாதிரி வாசர் வைங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் இருக்கிறனால நான் ஒரு 2 வாசர் வச்சுட்டு ஸ்ப்ரிங் வச்சுக்கிறேன். ஸ்ப்ரிங் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஸ்ப்ரிங் வச்சு கப்ளர் டைட் வச்சிடறேன். உங்கள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாசர் வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிடுச்சிங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக உங்களுக்கு சர்வீஸ் ஆகிடுச்சிங்க இந்த ஜார். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிங் பிளேடில் லைட்டாக டைட் வச்சா போதுமானது. ரொம்ப டைட் வச்சா கட் ஆகிடும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.